بسم الله الرحمن الرحيم.
இன்னைக்குள்ள மதரசாக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த கல்வி முறைக்கு எந்த தொடர்பும் கிடையாது. இப்படி நம்ம சொல்லும்போது இது உலமாக்கள் வந்து சில ஆதாரங்கள் வைப்பாங்க. கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மதரசாவுடைய முதல்வர் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் வந்து முதல் முதல் மதரசா ஆரம்பித்தாங்க இப்படின்னு கருத்தையெல்லாம் வந்து அவர் பேசினார். இந்த கருத்து கூட பார்த்தீங்கன்னா இவங்க சுயமாக பேசுறது கிடையாது. இவங்க அந்த விக்கிபீடியா இந்த மாதிரி கருத்தை பார்த்து தான் பேசுகிறாங்க. இதில் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, மதரசா முதல் முதலாவது மதரசா வந்து அதாவது சஃபா என்ற மலைக்கு அருகில் உள்ள ஜைத் பின் அர்க்கம், ஜைத் பின் அர்க்கம்ங்கிறதா வந்து மதரசா ஆரம்பிச்சு அந்த வீட்டில் தான் மதரசா இருந்துங்கிறாங்க. அது ஜைத் பின் அர்க்கம் இல்லை, அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு, அர்க்கம் இப்னு அபுல் அர்க்கம் அவங்க வீட்டில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் தாவா செஞ்சாங்க. இதை இவங்க எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, இது வந்து மதரசா, இந்த மதரசாவுக்கு வந்து முதல்வர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஆசிரியராக இந்த சஹாபி இருந்தாங்க, இப்படி கருத்தை வந்து கொண்டு வராங்க. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்னாங்களா? இது ஒரு அரபி மதரசா, இது வந்து நான் வந்து முதல்வராக இருக்கிறேன், இது வந்து ஒஸ்தாத் இன்ன நபரை வந்து தேர்வு பண்ணுறேன்னு இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவும் இல்லை. அன்னைக்கு ரகசியமாக வந்து தாவா செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. மார்க்கத்தை கற்றுக்கொள்வதும் கற்றுக் கொடுப்பதும் ரகசியமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் எதிரியுடைய பார்வையில் படாமல் ஒரு வீடு தேவைப்பட்டுச்சு. அந்த வீடு வந்து அர்க்கம் ரலியல்லாஹு வீடு தோதுவாக இருந்துச்சே தவிர அது மதரசா நபி சொன்னாங்களா? அங்கே போதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஊதியம் வழங்கப்பட்டுச்சா? இத்தனை மணிக்கு வரணும் இத்தனை மணிக்கு போகணும் சிஸ்டம் இருந்துச்சா? ஒன்றுமே இல்லை. இப்போ இதை கொண்டு வந்துக்கிட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து இந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறாங்க. இன்னொன்று அடுத்தது சொல்லுவாங்க, அஸ்ஹாபுல் சுஃபா, திண்ணைத் தோழர்கள் அப்படின்னு இருக்குல்ல, திண்ணைத் தோழர்களை கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து திண்ணைத் தோழர்கள் இருந்தாங்கல்ல, அதுதான் மதரசா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மதரசா இல்லைன்னு சொல்கிறது வந்து முட்டாள்தனமானது, அரபி தெரியாதவங்க பேசக்கூடியது இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை கொண்டு வராங்க. அப்போ திண்ணைத் தோழர்களை குறித்து என்னங்கிறத முதல்ல நான் பார்ப்போம். இந்த திண்ணைத் தோழர் மதரசா மாதிரி நடத்துனாங்களா, எந்த அடிப்படையில் இருந்தாங்க? இன்னி இவங்க சொல்லக்கூடிய மதரசாவும் திண்ணை தோழருடைய கல்வி கற்கும் வழிமுறை ஒன்றா இருந்துச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. திண்ணை தோழர் எதுக்காக இருந்தாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இருந்து குரானை கற்றுக்கொள்ள வேண்டும், அதை மக்களுக்கு சொல்லணும், பிற மக்களுக்கு சொல்லணும். ஹதீஸை கற்றுக்கொள்ள வேண்டும், அதை பிற மக்களுக்கு சொல்லணும். இதுக்காக இருந்தாங்க. ஃபிக்குக்கு பாடம்னு சொல்லி போட்டுக்கிட்டு அல்லது அக்கீதான்னு சொல்லி போட்டுக்கிட்டு நம்ம இஷ்டத்துக்கு போட்டு அப்படி வந்து ஏதாச்சும் செஞ்சாங்களா? அப்படி எதுவும் செய்யல. ஏதாவது ஏதோ ஒரு விஷயத்தை நாம செய்ய வேண்டியது, அதற்கு வந்து சஹாபாக்கள் வந்து ஆதாரம் காட்ட வேண்டியது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல ஆதாரம் காட்ட வேண்டியது. அப்போ திண்ணை தோழர்களுக்கும் இன்னைக்குள்ள மதர்சாவுக்கும் எல் முனை அளவு சம்பந்தமும் கிடையாது, தொடர்பும் கிடையாது. அப்போ வந்து புகாரில பாருங்க, நானூற்றி நாற்பத்தி ரெண்டுல அபூ ஹுரைரா அவங்க சொல்றாங்க, திண்ணைத் தோழர்களில் எழுபது நபர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் எவருக்குமே மேலாடை இருந்ததில்லை. அவர்கள் சிலரிடம் வேட்டி மட்டும் இருந்தது, வேறு சிலரிடம் தங்கள் கழுத்திலிருந்து கட்டிக்கொள்ளத்தக்க ஒரு போர்வை இருந்தது. அப்படி வந்து கட்டி கொள்ளும் போது சிலரின் போர்வை கரண்டைக்கால் வரைக்கும் இருக்கும், வேறு சிலரின் போர்வை கால்களின் பாதி அளவு இருக்கும். தங்கள் மறைவிடங்களை பிறர் பார்த்து விடலாகாது என்பதற்காக தன் கைகளால் துணியை சேர்த்து பிடித்து கொள்வார்கள். அவங்க கல்வி கற்றுக்க வந்தாங்க. எந்த அடிப்படையில் வந்தாங்க? எல்லாம் தியாகம் பண்ணிட்டு வந்தாங்க. பொருளாதாரத்தை சம்பாதிக்க முடியாமல் இல்லை, சம்பாதிக்க முடியும். ஆனாலும் மார்க்க கல்வியை வந்து சரியாக கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக வறுமையான நிலையில இருந்தாங்க. இன்னைக்கு மதரசா மாணவர்கள்லாம் இந்த மாதிரி நிலையில தான் இருக்கிறாங்களா? போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லாமல் இந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கிறாங்களா? சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்களா? இந்த மாதிரி நிலவரமெல்லாம் இல்லை. சம்மந்தம் இல்லாத விஷயத்தை ஆதாரம் காட்டுறது. இதே புகாரியில் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ரெண்டில் அப்துல் ரஹ்மான் இப்னு அபிபக்கர் அவங்க சொல்கிறாங்க, அபூபக்கர் அவங்களுடைய பையன், திண்ணைத் தோழர்களில் ஏழ்மை வயப்பட்ட மனிதர்களாக இருந்தாங்க. திண்ணைத் தோழர்கள் வந்து ஏழைகளாக இருந்தாங்க. அவங்க எந்த அளவுக்கு ஏழைகளாக இருந்தாங்க அப்படின்னா, நபிசுல்லாசம் சொல்லியிருக்கு, எதை சேர்த்தியும் வைக்கக்கூடாது, அந்த அளவுக்கு கண்டிஷன் இருக்குது. பொருளாதாரத்தை சேர்த்தியும் வைக்கக்கூடாது. அப்போ இந்த மாதிரி கண்டிஷன் மதரசாக்களுக்கு இருக்கா? மதரசாவில் படிக்கும் மாணவர்களுக்கு இருக்கா? உஸ்தாதுகளுக்கு யாருக்குமே கிடையாது. அப்போ அதையும் இதையும் ஜாயின் பண்ணுறதுங்கிறது சரியான விஷயம் இல்லை. அப்போ அந்த மனுஷங்க ஏழைங்களாக இருந்தாங்க. அப்போ நபிசுல்லாம் சொன்னாங்க, ரெண்டு பேர்த்துக்குரிய சாப்பாடு யார்கிட்ட உள்ளதோ அவர் மூன்றாம் அவராக திண்ணை தோழர் ஒருவரை அழைத்து செல்லட்டும். அவங்க சாப்பாட்டுக்கு ரசூல் எப்படி வழிவகை செய்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு பேர்த்து சாப்பாடு இருக்கா, மூணாவதா இவரை கூப்பிட்டு போங்க, நாலு பேர்த்துட்டு இருக்கா அஞ்சாவதா இவங்களை கூப்பிட்டு போங்க, ஆறு பேர்த்துட்டு சாப்பாடு இருக்கா ஏழு ஏழாவது இவரை கூட்டிகிட்டு போங்க. இப்படி நபிசுல்லாசும் சிஸ்டம் போட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திண்ணை தோழர்கள் வந்து கடுமையான பசியில் இருந்திருக்கிறாங்க. கடுமையான பசியில இருந்து வறுமையிலும் வாடி இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான வறுமையில் வாடுறது பசியில இன்னைக்குள்ள மதரசா மாணவர்கள் இருக்கிறாங்களா? அப்போ புகாரில் பார்த்தா ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு இருக்கு. அபூ ஹுரைரா வந்து அறிவிக்கிற ஹதீஸ் அளவுக்கு முஹாஜிர்களும் அன்சாரிகளும் ஏன் அறிவிக்கிறது இல்லை, அபூ ஹுரைரா மட்டும் அதிகமாக அறிவிக்கிறாங்கன்னு கேட்கும்போது அப்போ அபூ ஹுரைரா அவங்க சொல்கிறாங்க, முஹாஜிர்களை சேர்ந்த என்னுடைய சகோதரர்கள் கடை வீதியில் வந்து வியாபாரம் செஞ்சிட்டு இருந்தாங்க. நான் என் வயிறு நிரம்பினால் போதும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருந்து வந்தேன். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட அவங்க சொல் இல்லாத போது நான் வந்து செல்வேன், அவங்க செல்லாத போது நான் போவேன். அவங்க வந்து என்ன சொல்லி கொடுப்பாங்களோ அதை அப்படியே நான் வந்து கேட்டுக்குவேன், மனனம் செஞ்சு முடிப்பேன் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி செய்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து சாப்பாட்டை தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி செய்தி புகாரி முஸ்லீம்லாம் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா பசியாலும் வாடி இருக்கிற செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய செய்திகள் இருக்குது. இதை புகாரில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சில் பார்க்கலாம். ஒரு முறை வந்து அபூ ஹுரைரா அவங்க வராங்க. அதாவது வந்து அபூ ஹுரைரா அவங்க சொல்கிறாங்க, எனக்கு பசியினால் கடும் சோர்வு ஏற்பட்டுச்சு, கடுமையான பசி, சாப்பாடு கொடுங்க டைரக்டாக கேட்கக்கூடாது, டைரக்டாக கேட்க மாட்டாங்க.
அப்போ எப்படி கேட்குறான்னா, நான் உமர் ரலியல்லாஹு அவங்கள சந்தித்தேன். அப்போது நான் அல்லாஹ்வின் புத்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை சுட்டி காட்டி இந்த வசனத்தை ஓதி காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே அவர் தம் வீட்டில் நுழைந்து குர்ஆன் வசனத்தை எனக்கு ஓதி காமிச்சாங்க. ஓதி காமிச்சிட்டு போயிட்டார். ஆனால் அபூ ஹுரைரா அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த வசனத்தில் வந்து சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கு ஏழைகளுக்கு, அதனால் வந்து கொடுப்பாங்கிற நம்பிக்கையில் வந்து அவர் ஓத சொல்கிறாரு. அவர் அப்படியே போயிடுறாரு. அப்போ வந்து அங்கேருந்து போனதுக்கப்புறம் அதற்குள் சோர்வினாலும் பசியினாலும், இது வேற சில அறிவிப்புகள் இருக்குது, அபூபக்கர் சித்திக் அப்படி ஓதி காமிச்சிட்டு போயிட்டார் அப்படின்ட்டு இருக்குது. அப்போ வந்து நான் முகம் குப்புற பசியினால் விழுந்துட்டேன். மூர்ச்சை தெளிந்து பார்த்த போது என் தலைமாட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. என்னை நோக்கி அபூ ஹுரைரா என்று அழைத்தார்கள். நான் இதோ கீழ்ப்படிய காத்திருக்கிறேன் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, கட்டளையிடுங்கள் என்று பதிலளித்தேன். அவர்கள் என் கரத்தை பிடித்து என்னை தூக்கி நிறுத்தினார்கள். பசியா இருக்கிற நிலையிலும் கல்வி கற்றுக்கொள்வது எந்த அளவு ஆர்வமாக இருந்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்ட உடனே அல்லாஹ் தூதர் சொல்லுங்க, காத்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஏற்பட்டிருந்த நிலையை புரிந்து கொண்டார்கள். என்னை தம்முடன் அழைத்து கொண்டு தம் இல்லம் சென்றார்கள். எனக்கு ஒரு பெரிய பாத்திரத்தில் பால் வழங்க உத்தரவிட்டார்கள். நான் அதிலிருந்து பால் அருந்தினேன். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் அருந்துங்கள் அபூஹிர் என்று கூறினார்கள். அவ்வாறு நான் மறுபடியும் அருந்தினேன். பிறகு மீண்டும் அருந்துங்கள் என்றார்கள். நான் வந்து வயிறு நிறைய நான் வந்து குடித்தேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் நான் உமர் அவங்கள சந்தித்து அவரிடம் எனக்கு நடந்த நிகழ்ச்சி தெரிவித்தேன். என் பசியை போக்கும் பொறுப்பினை உங்களை விட அதற்கு மிகவும் தகுதியான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட அல்லாஹ் ஒப்படைச்சிட்டான். உமரே, அல்லாஹ்வின் மீது ஆணைய உங்களை விட நான் இறைவசனத்தை நன்கு ஓதத் தெரிந்தவனாக இருந்து கொண்டு அதை எனக்கு ஓதி காட்டும்படி உங்களிடம் கேட்டேன் என்று சொன்னேன். எதுக்குன்னா அந்த வசனத்தை படித்ததுக்கப்புறம் நமக்கு உதவி பண்ணுவார், சாப்பாடு கொடுப்பாரு அப்படிங்கிற நினப்புல வந்து அபூ ஹுரைரா கேட்டிருக்கிறாங்க. அவங்க யதார்த்தம் ஓதி காமிச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான பசியில் பார்த்தீங்கன்னா அபூ ஹுரைரா அவங்களாகட்டும் நிறைய திண்ணை தோழர் இருந்திருக்கிறாங்க. இது புகாரியில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அதாவது வந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டில் இருந்திருக்கு. அதாவது வந்து பசியினால் வந்து கல்லை வைத்து கட்டி கொண்டு நான் இருந்திருக்கேன் இப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கல்வி கற்றுக்கொண்ட இந்த சஹாபாக்கள் வயிறார சாப்பிட முடியாத ஒரு நிலையில் இருந்தாங்க, வறுமையில் இருந்தாங்க, பசியில் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு மதரசா மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கிறாங்களா? கொஞ்சமாவது வந்து மனசில் ஈரம் வேண்டாமா இதை ஒப்பிடுறதுக்கு? இன்னைக்கு மதரசா மாணவர்களுக்கு எப்படி சாப்பாடு? தினமும் வந்து கறியோட சாப்பாடு, தினமும் பார்த்து நல்ல விதமான சாப்பாடு, தங்குவது நல்ல இருப்பிடம், நல்ல ட்ரெஸ் இருக்குது, எல்லாம் வசதி வாய்ப்புகளோட வந்து கற்றுக்கொள்வதும் இவங்களுடைய கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய முறையும் சமமா?
எவ்வளோ பெரிய வேறுபாடு இருக்குது. இவ்வளோ பெரிய வேறுபாடு உள்ள ஒரு நிலையை வந்து மறைச்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் வந்து இந்த இடத்துல அர்க்கம் அவங்க வீட்டில் வந்து முதல்வராக இருந்தாங்க, ஆசிரியராக வந்து இவர் இருந்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து திண்ணைத் தோழர்கள் இருந்தாங்க, இதுதான் ஃபஸ்ட்டு மதரசா, ரெண்டாவது மதரசா இப்படின்னு சொல்கிறதெல்லாம் இது மோசடித்தனமான வாதம். சரி, இந்த மாதிரி மதரசாவில் படிச்சுட்டு போகிறோம், ஒரு மதரசா இன்னைக்கு இருக்குது, மதரசாவில் படிச்சுட்டு போனதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணுவோம்? இன்னொரு மதரசா உற்பத்தி பண்ணுறதுக்கு அதற்கான வசதி வாய்ப்புகள் இருந்தால் ட்ரை பண்ணுவாங்க. அப்போ இந்த திண்ணை தோழர்கள் எடுத்துங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மவுத்துக்கு அப்புறம் அங்கேயே உட்காந்துருந்தாங்களா அந்த மதரசாவில்? இதுதான் மதரசா அப்படின்னு உட்காந்துருந்தாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஏற்படுத்திய மதரசா இது, அதனால் இந்த மதரசாவில் வந்து நாங்கள் வந்து ஒஸ்தாதான் மாறிட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒஸ்தாதா இருந்தாங்க, ஆசிரியராக இருந்தாங்க. இப்போ நபியுடைய மவுத்துக்கு அப்புறம் இந்த திண்ணையில் வந்து நாங்கள் தான் ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லி இந்த எழுபது பேர் அவங்க இருந்தாங்களா? இதை சமுதாயம் கேட்கவும் மாட்டாங்க. சமுதாயம் வந்து எப்படின்னு கேட்டால், அரபிக் கல்லூரியில் பேராசிரியர் முதல்வராக இருக்கிறவங்க ஒரு பயான் பேசுனா அந்த பயான் அப்படியே கேட்டு நம்பிட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த திண்ணைத் தோழர்கள் நபியோடைய மவுத்துக்கு அப்புறம் எங்கே இருந்தாங்க? இந்த திண்ணையில் உட்காந்துருந்தாங்களா? இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு அப்புறம் அந்த மவுத்துக்கு அப்புறம் கல்விங்கிறது முழுமை அடைஞ்சிருச்சு, குரான் வந்து முழுமை அடைஞ்சிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மவுத்தாயிட்டாங்கன்னா நபியோடைய வாயிலேருந்து இன்னும் பேச்சு வந்து வராது, ஹதீஸ்கள் கிடைக்காது, போதுமான கல்வி கிடைச்சிருச்சு. அப்படிங்கும்போது அங்கே உட்காந்துருந்தாங்களா சஹாபாக்கள்? அந்த திண்ணை வந்து எப்படி பயன்படுத்தினாங்க? அந்த எழுபது வந்து தோழர்கள் இருந்தாங்கல்ல, திண்ணை தோழர்கள், அந்த எழுபது பேரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் மௌத்தாவும் போயிருக்கிறாங்க. ஒரு அறுபது பேருன்னு வச்சுக்குவோம். அந்த அறுபது பேர் எங்கே இருந்தாங்க? ஹிஜ்ரி வந்து பதினஞ்சில் எங்கே இருந்தாங்க, பன்னெண்டில் எங்கே இருந்தாங்க, பதினாறுல எங்கே இருந்தாங்க, எங்கே இருந்தாங்க? அவங்க ஒஸ்தாதுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு பாடத்திட்டத்தை போட்டுக்கிட்டு அங்கே கல்வியை போதிச்சுட்டு இருந்தாங்களா? வேற வேற வந்து நிறைய பணிகள் இருந்துச்சு, வெளி கற்றுக்கொண்ட கல்வி பரப்பக்கூடிய வேலை இருந்துச்சு. இதன் பக்கம் போனாங்களே தவிர இந்த திண்ணை தோழர்கள் வந்து மதரசாவை உற்பத்தி பண்ணவே இல்லை. குரானை பரவலாக்குனாங்க, நபி மொழிகளை பரவலாக்குனாங்க. சுயமாக எதையும் சொல்ல, சொந்தமாக எதையும் சொல்ல, ஃபிக்குன்னு சொல்லி சொந்தமாக எதையும் புத்தகம் போடல, அக்கீதான்னு சொல்லி சொந்தமாக புத்தகம் போடலை. குரான் தான் வந்து ஃபிக்குஹு, குரான் தான் அக்கீதா, எல்லாமே குரான் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல் தான் வந்து அக்கீதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல் தான் ஃபிக்குஹு. இதை தான் கொடுத்தாங்க சஹாபாக்கள். சஹாபாக்களும் மதரசா வந்து ஆரம்பிக்கல. இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மவுத்துக்கு அப்புறம் எந்த சஹாபியாவது இன்னைக்கு வசூலுக்கு வராங்கல்ல, திருப்பூர்லேருந்து ஈரோட்டுக்கு வருவாங்க, ஈரோட்டிலேருந்து வேற ஒரு ஊருக்கு போவாங்க. அதாவது இந்தியாவில் யூபியிலேருந்து இங்கே வராங்க, ஈரோட்டுக்கு வராங்க. மதரசா நாம் கட்டிகிட்டு இருக்கிறோம், இந்த இடத்துல வந்து இரநூறு மாணவர்கள் படிக்கிறாங்க, நூறு மாணவர்கள் படிக்கிறாங்க, வாடகை கட்டடத்தில் வந்து இயங்குது, சொந்த கட்டடம் வேணும், அதனால் வந்து பத்து லட்ச ரூபா தேவைப்படுது, முப்பது லட்ச ரூபா தேவைப்படுது, எழுபது தேவைப்படுது, இப்படிங்கிற மாதிரி சொல்லி வசூலுக்கு வந்து இன்னைக்கு வர முடியல. இந்த நடைமுறையை சஹாபாக்கள் மேற்கொண்டாங்களா?
ஒரு காலத்துலையும் இல்லை. அந்த திண்ணையில வச்சு என்ன படிக்க முடியுமோ படிச்சதுக்கப்புறம் அவங்களுடைய பணி முடிஞ்சிருச்சு. இன்னி அவங்களுடைய பணி என்ன? வெளியில போய் கற்றுக் கொடுக்கக்கூடிய பணி. அப்ப இந்த பணியை போதிப்பதற்காக தான் சஹாபாக்கள் போனாங்களே தவிர அந்த திண்ணையை பிடிச்சிட்டு உட்காரல. இது வந்து மிகப்பெரிய ஒரு மதரசா, இதை வச்சு பெரிய மதரசா உருவாக போகுது, இது வந்து பரக்கத்தானது, நபி வந்து ஆதரிச்ச ஒரு மதரசா, இப்படிங்கிற மாதிரி வாதங்களை வந்து ஒருபோது வைக்கவும் இல்லை, அதை நடைமுறைப்படுத்தவும் இல்லை. இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த உலமாக்கள் வந்து மக்களை ஏமாத்துறது. மக்களுக்கு தான் வந்து மார்க்கத்தில் ஆர்வம் இல்லை, குரானில் ஆர்வம் இல்லை, ஹதீஸில் ஆர்வம் இல்லை, எது சரியான வழி எது தப்பான வழிங்கிற கண்டுபிடிக்கக்கூடிய அதுலேயும் ஆர்வம் கிடையாது. முழு மார்க்கத்தை உலமாக்கள்கிட்ட வந்து ஒப்படைச்சாச்சு. அப்படிங்கும்போது அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கும்போது இந்த மாதிரி வரலாறுகள், இந்த மாதிரி செய்திகள் எதுவுமே உள்ளே போக மாட்டேங்குது, பதிய மாட்டேங்குது. அப்போ திண்ணைத் தோழர்கள் அப்படிங்கிறவங்களும் இன்னைக்குள்ள மதரசாவும் சம்பந்தமே கிடையாது. மலைக்கும் மடுவுக்குள்ள வேறுபாடுகள் இருக்குது, நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ அவங்க கல்வி கற்றுக்கொண்டு சொகுசான வாழ்க்கையெல்லாம் வாழல, கல்வி கற்றுக்கொள்ளும் போது கூட சொகுசா வாழல, ஒழுங்காக சாப்பிடல. அப்போ இதையெல்லாம் கொண்டு வந்து பொறுத்துறதும் சரியான விஷயம் இல்லை. இது மதரசாவுக்கு வந்து ஒருபோதும் ஆதாரம் ஆகாது.
الحمد لله رب العالمين. الرحمن.